Karthigai Deepam serial நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. முன்னாடி மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து வியூஸ் பெருசாக வரமாட்டேங்குது. நீங்கள்லாம் பார்த்து கண்டினியூஸாக வந்து ஆதரவு வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் வந்து நிறைய பேர் வந்து போட்டுட்டு இந்த வீடியோ கண்டினியூ வந்து வாட்ச் பண்ணுங்கள். மைதிலி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து நம்ம எல்லா புதினையும் வந்து கண்டுபிடிக்க போகிறோம், என்னது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி ரியா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தீபா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சைலண்ட்டாக அச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு வேளை தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா, முன்ன பின்ன நம்ம ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கும் இவங்களுக்கும் பழக்க வழக்கமே இல்லையே, அப்புறம் எப்படி யதார்த்தமாக தான் வந்து பழகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் கோ இன்சிடெண்ட்டாக மேட்ச் ஆகுது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேர் எதிர்த்து வந்து ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து டாக்டர் வந்து பக்கத்தில் இருந்துட்டு பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க ரியாவோட ஃபஸ்ட் ஹஸ்பண்டை. அப்போன்னு பார்த்து என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு தெரில, அவர் கண் முழிச்சு நம்மள்கிட்ட பேசினா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சிட்டே இருக்காங்க. ஜன்னலை வந்து லைட்டாக வந்து திறந்து பார்க்குறாங்க. இவனால் எல்லா ரூபத்துலேயும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்திருக்கு. கார்த்தி ஆல்ரெடி வந்து விஷயத்தை வந்து கேட்டப்போ கூட சொல்லலை. இப்போ மைதிலியும் மீனாட்சியும் வந்து கேட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டானா என்ன பண்ணுறது, நம்மளை பற்றி உள்ள பண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் இருணுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரியா உங்களை ரெண்டு பேரும் அட்மிட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க யார் என்ன ஏதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியாது, யதார்த்தமாக எனக்கு இது மாதிரி என் வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும், நடக்கிறப்பெல்லாம் எல்லோரும் கடந்து தான் போவாங்கன்னு தவிர இங்கே வந்து சேர்த்ததெல்லாம் மிராக்கலாக தான் இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. உடனே அவங்களும் உள்ளே வராங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து ரியா வந்து கேட்டுட்டு இருந்தவங்க பக்கத்து ரூமில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இப்போ அந்த ரூம் என்ட்ரி வந்து கொடுத்தோன்னே வந்து டாக்டர்லேருந்து எல்லோரும் வெளில போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரியா திருப்பி வந்து ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிஸ்டர், இது மாதிரிலாம் யாரும் எனக்கு உதவி பண்ணதில்லை, எனக்கு இது மாதிரி அடிக்கடி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கோம், எனக்கும் சுயநலம்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு புரியலையா, சரி நான் சொல்கிறேன், இவங்க தான் மீனாட்சி, இவங்க ஹஸ்பண்டு பேர் வந்து ஆனந்த். சரி அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், ரியான்னு ஒரு பொண்ணு இருக்கால, ஆமாம் என்னோடய ஒய்ஃப் ரியா, அவங்க தான் இப்போ இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதனால உங்களுக்கு உதவி பண்ணால் நிச்சயம் வந்து மீனாட்சியோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து சரி செய்வீங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அதுவும் தான் ஒரு காரணம். என்ன அது முதல்ல ரியாவோட வாழ்க்கையில் என்ன இருந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு. ரியாவை நானும் இன்பமாக நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நடுவில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பணம் இல்லை, அப்புறம் எனக்கும் அடிக்கடி இந்த மாதிரி வந்து சம்மந்தப்பட்டது உடம்பு சரியாமல் ஆகும், இதுவும் ஒரு முக்கியமான காரணமாச்சு. அவள் பணக்கார வாழ்க்கைக்கு வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா, மாதத்துக்கு லட்ச ரூபா வந்து சம்பாரிச்சு கொடுத்தாலும் பத்தலை, அவள் லக்ஸுரியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டுட்டா, அதுக்கெல்லாம் நம்மளால் முடியுமா, முடியாதே. நானும் எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், சில பேருக்கு வந்து ஆசைப்படுறது கிடைக்குமா, சில பேருக்கு கிடைக்காது, அதுக்காக இருக்கிறத விட்டுட்டு பறக்கணும்னு ஆசைப்பட்டா நடுவில் இல்லாமல் போய்டும்னு சொல்லி எத்தனையோ வாட்டி புரிய வச்சு பார்த்தேன். என்ன இவன் இப்படி தத்துவமாக பேசிக்கிட்டு இருக்கான், ஆல்ரெடி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது? இந்த விஷயத்த நீங்கள் வந்து எங்கள் அபிராமி அத்தை முன்னாடி வந்து சொல்கிறீங்களா? முக்கியமாக ஆனந்த் வந்து இருக்கிறப்ப சொல்கிறீங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன் சிஸ்டர், என் வாழ்க்கையை தான் என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. உங்கள் வாழ்க்கையை நான் வந்து சரி செய்ய முடியும்னா கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடி மாதம் வந்து பேசிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா இனிமேட்டு மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும் வாயை திறக்காமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி பட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒன்று திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இவரை வந்து கண்டிப்பாக மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்ட கார்த்திகிட்ட 3 பேர்கிட்டையும் பேசக்கூடாது. அதுக்கு முன்னாடி வந்து ஆனந்தை மீட் பண்ணி இவங்க எல்லாம் வந்து நம்மளை வீட்டை வந்து துரத்தணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதை பற்றி யோசிக்கிறேன்னு ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கார்த்தி எப்படி இருந்தாலும் வந்து துரத்தி விடணும். கார்த்தியை துரத்தி விட்டா தானே ஒட்டுமொத்த சொத்து வந்து எங்கள் பேரில் வந்து கிடைக்கும். நிச்சயம் வந்து எல்லா சொத்தையும் வந்து ஒரு மாதம் கழித்து கார்த்தி தோத்துட்டாருன்னா கண்டிப்பாக ஆனந்த் பேர் வந்துடும். ஆனந்த் பேர்கிட்டேருந்து என் பேருக்கு மாற்றிட்டேன்னா அவ்வளோதான். இனிமேட்டு ஆனந்த் என்கிட்ட இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, எனக்கு தேவை சொத்து தானேங்கிற மாதிரி ரியா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மா வந்து மார்க்கெட்லேருந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை கோயிலுக்கு தானே போகிறேன், நீங்கள் மார்க்கெட்டில் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரீங்க? இல்லைம்மா, ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறது ரொம்பவே கஷ்டம்மா. அதை எல்லாம் வார்த்தையால் சொன்னால் நமக்கெல்லாம் தெரியாது, அந்தளவுக்கு கஷ்டம். அவன் சொகுசு வாழ்க்கையை விட்டுட்டு அவனோட வேலையை விட்டுட்டு எம்டிங்கிற மிகப்பெரிய பொறுப்புலேருந்து அவன் என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கான்னு உனக்கே தெரியும். சாதாரண ஒரு ஒர்க்கராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான் மெக்கானிக்காக. அப்படி இருக்கும்போது அவனுக்கு வந்த நேரம் பார்த்து சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதுவும் அவங்க அம்மா கையால் சமைச்ச உணவாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் நல்லா பசிக்கும் இல்லை வேலை பார்த்துட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னொன்று, கேண்டீன் சாப்பாடெலாம் கார்த்திக் செட்டே ஆகாது. ரொம்ப நாளாச்சு என் பையனுக்கு இது மாதிரிலாம் சமைச்சு கொடுத்து, இப்போ நான் வயிறு நிறைய அவனுக்கு சாப்பாடு வந்து போட போகிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் சொன்ன மாதிரி நான் சமைக்கிறேன், உங்களுக்கு எது கஷ்டம், நீங்கள் வாயால் மட்டும் சொல்லுங்கன்னொன்னே உருளைக்கிழங்குலாம் இப்படி தான் பண்ணும், முள்ளங்கி சாம்பார்னா கார்த்திக் பிடிக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்திக் முள்ளங்கி சாம்பார் இருந்தாலே போதும், தொட்டுக்க கூட எதுவும் வேணாம், அவன் மாட்டு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அப்படியே அசந்து போய் தூங்க ஆரம்பிச்சிருவாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க நம்ம அபிராமியம்மா. இதே மாதிரி சாப்பாடு எல்லாம் சமைச்சு முடிச்சிடுறாங்க. நம்ம தீபா அபிராமியம்மா சொல்ல சொல்ல அது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. வாவ், ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்கே, இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் சொன்ன கைப்பக்குவத்தில் தான் எனக்கும் வந்திருக்குன்னு. ஆமாம்மா, நீ யார், அபிராமி அம்மாவோட மருமகளாச்சே, அப்படி இருக்கும்போது உனக்கு வராட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து கம்பெனியில் வந்து காட்டுறாங்க. கம்பெனியில் இருக்கிற கார்த்தி வந்து மியூசிக் போட்டுட்டு அப்படியே சூப்பராக ஆனந்தமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து தலையையும் கை காலையும் வந்து லைட்டாக ஷேக் பண்ணிக்கிட்டே சூப்பராக வந்து எல்லாம் முன்னாடி எப்படி வேலை பார்ப்பாங்களோ அதை விட ஃபாஸ்ட்டாகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம ஆனந்தும் அருணும். ஆனந்த் வந்தோன்னே கடுப்பாயிட்டாங்க. கார்த்தி, இதுக்கு தான் நீ வந்து கம்பெனிக்கு வந்தியா? நீ கம்பெனிக்கு வந்தோன்னே 5 லட்ச ரூபா கிட்ட லாஸ் ஆகிருக்கு. அதுவே இன்றைக்கி தான் நடந்துச்சு. இப்போ என்னடானா திருப்பி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, ஒன்னால் ஒரு விஷயத்தில் கூட பிரச்சனை இல்லாமல் நடக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ஆனந்த். ஒர்க்கிங் ஹவர்ஸில் பாட்டு கேட்டு வேலை பார்த்தா என்ன, மற்றவங்க எல்லாரையும் உன்ன மாதிரியே வந்து டைவர்ட் பண்ண பார்க்குறியோ? இப்போ மணி என்ன சார், நீங்களே பார்த்து சொல்லுங்கண்ணா. 5:15. அப்போ நான் 5 மணியோட ஒர்க் பண்ணுற டைம்லாம் முடிஞ்சிச்சு. அவங்க நம்ம கம்பெனிக்காக 2 ஹவர்ஸ் வந்து ஓட்டி பார்க்குறாங்க. அந்த ஓட்டியும் சம்பளம் இல்லாமல் காலையில் வெட்டியாக இருந்ததுக்கு இப்போ பார்க்குறேங்கிறாங்க. இதையெல்லாம் சொல்கிறதுக்கு மிகப்பெரிய விஷயம். அவங்கள என்கரேஜ் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும் தான் நான் இது மாதிரிலாம் செய்கிறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. தேவையெல்லாம் பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா சூப்பர்வைசர்கிட்ட 2 மணி நேரம் கழித்து எவ்வளோ ப்ரொடக்ஷனாக இருக்குன்னு மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு கார்த்தி செமையாக வந்து பதில் எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல நிற்க கூட முடியல. ஏய், இது மாதிரிலாம் பாட்டு கேட்டால் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. இப்போ யார் பாட்டு கேட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை வேலை நடக்காமல் இருக்கா, சுற்றி பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, 2 மணி நேரம் கழிச்சு எவ்வளோ ப்ரொடக்ஷன் நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசு. சும்மா வேலை பார்க்குற இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு நேரத்தை போக்கடிச்சுக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் கண்டுக்காமல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்றா வந்து ஆனந்தும் அருணும் வந்து வந்துடுறாங்க. அருண் மட்டும் சிரிச்சுட்டே இருக்காங்க. கார்த்தி செம்மையாக மூவ் பண்ணுற வேறு லெவலுங்கிற மாதிரி சொல்லும்போது தேங்க்ஸ்னாங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கேபினில் வந்து ஆனந்த் உட்காந்துட்டு இருக்கப்ப என்னை ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்படுத்துறதுலேயும் அவன் குறிக்கோளாக இருக்கான், இதை நான் சும்மா விட மாட்டேன், ஏதாவது ஒன்று பண்ணியே தீருவேங்கிற மாதிரி ஆனந்த் வந்து பேசுகிறாங்க. டேய் சும்மானு இருக்க மாட்டியாடா, டேய் நம்மெல்லாம் அண்ணன் தம்பிங்கடா, நீ என்னமோ தேவையில்லாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, ஏய் கார்த்தி நம்மளோட தம்பிடா, ஏன்டா அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு அந்த நம்ம அருண் வந்து கேட்குற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து பிரமாதமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.